வணக்கம், இது உங்கள் Aanmeega Prapancham YouTube சேனல். இங்கு நீங்கள் ஆன்மீக உலகத்தின் ஆழமான தகவல்கள், பரிகாரங்கள், ராசி பலன்கள், பக்தி வழிபாடுகள், மந்திரங்கள், வாழ்வை மாற்றும் ஆன்மீக குறிப்புகள் மற்றும் தினசரி அதிர்ஷ்ட ராசிகள் போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை காணலாம். இதுவரை நீங்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்பொழுதுதான் நாம் வெளியிடும் ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு தெரிய வரும். நமக்கு எந்த ஒரு விஷயம் தேவை என்றாலும் உடனே இறைவனிடத்தில் பிரார்த்தனையாக வைத்து விடுவதுண்டு. இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது இந்த விஷயம் நடந்தால் இதை செய்கிறேன் என்ற வேண்டுதலை கூறுவதுண்டு. அப்படி ஒரு விஷயத்தை நாம் செய்து விடுகிறேன் என்று இறைவனிடம் சொல்லும் பொழுது அதை தவறாமல் செய்துவிட வேண்டும். இல்லையென்றால் தெய்வ குற்றமாகிவிடும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் நாம் என்ன செய்யலாம் என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். காலத்திற்குள் நிறைவேற்றிவிட வேண்டும். செலுத்த வேண்டிய காணிக்கைகளை சரியாக செலுத்திவிட்டால் நமக்கு பிரச்சனை ஒன்றுமில்லை. மேலும் யோகமான காலமும் அமையும். அதுவே செலுத்த முடியாமல் தள்ளி சென்று கொண்டே இருந்தால் அதற்கும் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். ஒரு விஷயம் நம்மால் செய்ய முடியவில்லை என்றால் அங்கு எந்த வகையில் தடை ஏற்படுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் அதுவே அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமையும். உதாரணத்திற்கு, குழந்தைக்கு முடிக்காணிக்கை செலுத்தி காது குத்த குறிப்பிட்ட காலம் உண்டு. ஆனால் ஒரு முறை தள்ளி சென்றால் மீண்டும் முடிக்காணிக்கை செலுத்தவே முடியாமலேயே செய்து விடுவார் இறைவன். அங்கு தெய்வ குற்றம் இருக்கிறது என்பது அர்த்தமாகிறது. ஒற்றை படையில் முடிக்காணிக்கை கொடுக்க வேண்டும். ஆனால் இரட்டை படையில் அந்த காணிக்கையை செலுத்தக்கூடிய எல்லா வசதிகளும் நம்மிடம் இருக்கும். ஆனால் ஒற்றை படை வரும்பொழுது கோவிலுக்கு போக முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை தடை போடும். முடிக்காணிக்கை மட்டுமில்ல, எந்த காணிக்கையை நீங்கள் செலுத்த நினைத்தாலும் இதுபோன்ற தடை ஏற்படும். நம் வீட்டில் பரிகாரம் செய்து கொள்வது உத்தமம். அதாவது வீட்டில் நீங்கள் வேண்டிக் கொண்ட தெய்வத்தினுடைய படத்தை வைத்து சந்தன குங்குமம் இட்டு மலரால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தேய்த்து காய வைத்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து பின்னில் அதில் சிறிதளவு பச்சரிசி சேர்த்து முடிந்து கொள்ள வேண்டும். இதை பூஜை அறையில் வைத்து நான் வேண்டிய வேண்டுதலை குறிப்பிட்ட காலத்திற்குள் என்னால் நிறைவேற்ற முடியவில்லை, ஆனால் நிச்சயம் செலுத்த வேண்டிய காணிக்கைகளையும் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் செய்து விடுவேன் என்று மனதார வேண்டிக் கொண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும்.
இப்படி செய்யும் பொழுது நீங்கள் தவறவிட்ட குலதெய்வ பிரார்த்தனைகள் அல்லது இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது, பாதுகாக்கும். உங்களால் எப்பொழுது முடியுமோ அப்போது தவறாமல் அந்த பரிகாரங்களை, வேண்டுதல்களை நிறைவேற்றிவிட வேண்டும். அப்படி நீங்கள் காணிக்கை செலுத்தும் பொழுது இந்த முடிந்து வைத்த ஒரு ரூபாய் முடிப்பையும் சேர்த்து போட்டுவிட வேண்டும். இப்படி செய்யும் பொழுதுதான் தன தானியத்திற்கு எப்பொழுதெல்லாம் குறைவில்லாமல் நிறைவான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.